வணக்கம், என்னுடைய பெயர் அய்யல் ராஜ். காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவராக செயலாற்றி வருகிறேன். அன்பு தலைவர் தமிழருவி மணியன் அவர்களோடு கடந்த 1980ஆம் ஆண்டிலிருந்து 45 ஆண்டு காலம் தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணத்தில் செயலாற்றி வருகிறேன். தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி, ஒரு காமராஜர் ஆட்சி என்ற கோஷத்தினை தொடர்ந்து தலைவர் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார். மதுரை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. 10 சட்டமன்றத்தில் பொதுவான மக்களின் பிரச்சனையாக வீட்டு வரி உயர்வு, தெருவிளக்கு வசதியின்மை, சாலை வசதி கிடையாது, சரியான குடிநீர் வசதி இல்லாமல் சுகாதார சீர்கேடுகள் அதிக அளவில் உள்ளது. பெரும்பாலும் பள்ளிகளின் அருகிலும் கோவிலின் அருகிலும் டாஸ்மாக் கடைகள் அதிக அளவில் உள்ளது. அதே போன்று பள்ளிக்கு செல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு சரியான முறையில் பேருந்து வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்படுகின்றனர். அதனை ஸ்மார்ட் சிட்டி என்னும் திட்டத்தின் கீழ் விரிவாக்கம் செய்து மக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டது. பொதுமக்களும் வெளியூர் பயணிகளும் சிரமப்படுகின்ற வகையிலே எந்த ஊருக்கு எந்த பேருந்து எங்கு செல்கின்ற பெயர் பலகை இல்லாமல். வணக்கம், என்னுடைய பெயர் அய்யல் ராஜ். காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவராக செயலாற்றி வருகிறேன். அன்பு தலைவர் தமிழருவி மணியன் அவர்களோடு கடந்த 1980ஆம் ஆண்டிலிருந்து 45 ஆண்டு காலம் தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணத்தில் செயலாற்றி வருகிறேன். தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி, ஒரு காமராஜர் ஆட்சி என்ற கோஷத்தினை தொடர்ந்து தலைவர் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார். அந்த அடிப்படையிலே அவருடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. 10 சட்டமன்றத்தில் பொதுவான மக்களின் பிரச்சனையாக வீட்டு வரி உயர்வு, தெருவிளக்கு வசதியின்மை, சாலை வசதி கிடையாது, சரியான குடிநீர் வசதி இல்லாமல் பொதுவான நிலையில் 10 சட்டமன்றத்திலுமே மக்கள் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மாவட்டத்தில் பொதுவாக சுகாதார சீர்கேடுகள் அதிக அளவில் உள்ளது. பெரும்பாலும் பள்ளிகளின் அருகிலும் கோவிலின் அருகிலும் டாஸ்மாக் கடைகள் அதிக அளவில் உள்ளது. அதே போன்று பள்ளிக்கு செல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு சரியான முறையில் பேருந்து வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்படுகின்றனர்.
மதுரையில் பெரியார் பேருந்து நிலையம் எனும் பேருந்து நிலையம் பெரிய அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை ஸ்மார்ட் சிட்டி என்னும் திட்டத்தின் கீழ் விரிவாக்கம் செய்து மக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டது. பொதுமக்களும் வெளியூர் பயணிகளும் சிரமப்படுகின்ற வகையிலே எந்த ஊருக்கு எந்த பேருந்து எங்கு செல்கின்ற பெயர் பலகை இல்லாமல் மிகவும் மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகின்றார்கள். அதே போன்று மாலை நேரங்களில் பள்ளி மாணவர்கள் வீட்டுக்கு செல்வதற்கு சரியான பேருந்து வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்படுகின்றனர். அதனை போக்குகின்ற வகையிலே அதை காட்டிலும் மழைநீர் வந்தால் அந்த மழைநீரை கடத்துவதற்கு கூட சரியான ஒரு திட்டங்கள் இல்லாமல், ஒரு அடிப்படை திட்டம் இல்லாமல் அந்த பெரியார் பேருந்து நிலையம் இன்றளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனையும் சீர் செய்ய வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். பொதுவாக அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் இல்லாமல் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். இப்பொழுது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. அந்த மருத்துவமனையிலே வார்டு எண்கள் மாற்றப்பட்டுள்ளது. சரிவர வார்டு எண்கள் குறிப்பிடப்படாமல் இருப்பதால் பொதுமக்கள் எந்த வார்டு எந்த பகுதி செல்கின்றன மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். மருந்துகளும் போதிய அளவில் இல்லை. அதனையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மதுரை நீர்நிலை பகுதிகளில் பெரும்பாலும் அந்த ஓரப்பகுதியில் சாலைகளை அமைத்து கண்மாய்களாக இருந்தாலும் சரி, ஆறுகளாக இருந்தாலும் சரி, அது மிகவும் சுருங்கிய நிலையில் வந்து கொண்டிருக்கிறது. வைகை ஆற்று பகுதியில் இரண்டு புறமும் சாலையை ஏற்படுத்தி அகண்ட பரப்பாக இருந்த வைகை ஆறு இன்றைய தினம் சுருங்கி போயிருக்கிறது. அந்த சாலை அமைத்ததோடு மட்டுமில்லாமல் அந்த சாலையை ஒட்டி ஆக்கிரமிப்புகள் பெருகி அதுவும் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக பொதுமக்களுக்கு சிரமமாக உள்ளது. அதனையும் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் அது சரிவர ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி சாலை வசதி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த சாலை வசதி ஏற்படுத்துகின்ற பொழுது நாங்கள் மீண்டும் மரங்களை வளர்ப்போம் என்று உறுதி கூறி மரங்களை வெட்டுகின்றார்கள். சாலை வந்தவுடன் மரங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. எனவே வனத்துறையானது மீண்டும் மரங்களை நட்டு அந்த வெப்பநிலையை குறைக்க வேண்டிய சூழலில் வனத்துறை இருக்கிறது. எனவே விரைந்து மரக்கன்றுகள் நட வேண்டும் என வனத்துறையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக மதுரையை இரண்டாம் தலைநகரமாக அறிவிக்க கோரியும், தென்மண்டல வளர்ச்சி வாரியத்தை மதுரையில் அமைக்க கோரியும் பொதுமக்களை திரட்டி ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை மிகச்சிறந்த முறையில் நடத்தினோம். தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்ததை முன்னிட்டு வருடந்தோறும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களான மகாத்மா காந்தியடிகள், பெருந்தலைவர் காமராஜர், மகாகவி பாரதியார், செக்கிழுத்த செம்மல் வஉசி, வீரபாண்டிய கட்டபொம்மன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அண்ணல் அம்பேத்கர் போன்ற திருவுருவச் சிலைகளுக்கு வருடந்தோறும் நாங்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பல்வேறு பணிகளை நாங்கள் மதுரை மாவட்டம் முழுவதும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மிகவும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்த நிலையிலே மதுரையை இரண்டாம் தலைநகராக அறிவிக்க கோரியும், தென்மண்டல வளர்ச்சி வாரியத்தை மதுரையில் அமைக்க கோரியும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கடிதம் வழங்கினோம். அதே போன்று மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் தகவல் பலகை எந்தெந்த ஊருக்கு நகர பேருந்துகள் செல்கின்றது என்ற பெயர் பலகையினை வைக்க கோரியும் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை மதுரை மாநகராட்சி மேயர் அவர்களிடமும் வழங்கினோம். அதே போன்று ஆசியான் திட்டத்திலே இந்திய அளவிலே விமான போக்குவரத்துறையானது 18 நகரங்களை 18 விமான நிலையங்களை அறிவித்திருந்தது. அதிலே தமிழகத்தில் திருச்சியை மட்டும் அந்த 18 வந்திருக்கிறது. மதுரை என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த நகரமாகும். பல்வேறு சுற்றுலா தலங்களை உள்ளடக்கிய நகரம் மதுரை மாநகரம். மதுரைக்கு அருகிலே ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இப்படி பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கின்ற சூழலில் அந்த திட்டத்தில் அடிப்படையிலே மதுரையையும் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை மனுவினை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வழங்கியிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே நமது அருமை தலைவர் தமிழருவி மணியனுடைய லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே ஒரு நல்லாட்சி, ஒரு காமராஜர் ஆட்சி அமைந்திட தலைவர் எடுக்கின்ற முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு நாம் பணியாற்ற வேண்டும். தலைவருடைய கோரிக்கையான திமுக மக்கள் விரோத அரசாக, பொதுமக்களுக்கு எந்த விதமான உபயோகமில்லாத ஒரு அரசாக, அரசு ஊழியர்களுக்கு எந்தவித பணப்பலனும் எதுவுமே அறிவிக்காத ஒரு அரசாக, தொடர்ந்து மக்கள் விரோத அரசாக செயலாற்றிக் கொள்ளக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை அகற்றுவதற்கு தலைவர் தமிழறிஞர் தலைமையிலே அவர் கைகாட்டுகின்ற ஒரு அணியினை நாம் வலுப்படுத்த வேண்டும். அந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு நம்முடைய பங்களிப்பாக ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். எனவே மிகவும் பாதிப்படைந்த பொதுமக்கள் அனைவரும் இந்த இருக்கின்ற அரசை அகற்றுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் நாமும் களப்பணியாற்றி காமராஜர் சார்பாக மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து ஒன்றுபட்ட சக்தியாக நாம் அனைவரும் திகழ வேண்டும். அருமை தலைவர் தமிழருவி மணியன் சொன்னது போல் ஒரு நல்லாட்சி மலர்ந்திட அனைவரும் பணியாற்ற வேண்டும் என மதுரை மாவட்ட காமராஜர் சார்பாக உங்களை இருங்கரம் கூப்பி அன்புடன் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.